ஆத்தானே அழைக்கின்றேன், நீ ஆடி இங்கே வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
கோவிந்தா.
மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே.
ஏ மலையனூர் அங்காளியே, அடி மகாளி திரிசூலியே,
மேல் மலையனூர் அங்காளியே, மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்க குலக்காக்கும் தெய்வம் அம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
ஏய்
சித்தாக்கு ஆடை கட்டி தாய சிங்கரத மீதி ஆடி, சித்தாக்கு ஆடை கட்டி தாய சிங்கரத மீதி ஆடி, தேரோடு வீதியிலே தாய தேரோடு வீதியிலே தாய நீ ஆடி வந்திடம்மா.
வந்திடமா, ஏய் ஓடியா ஓடியா ஓடியா
சுந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே அம்மா உனக்கு அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே தாயணி அசைந்து வருவே மாரியம்மா.
பூஜைகளா
ஆயிர கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரி.
ஈஸ்வரியே. ஏய்
திருவிளக்கு வழியிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா,
அது ஓட வாட.
திருவிளக்கு வழியிலே தாய திருவாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு வழியிலே தாய மக்கள் கூற தீர்த்திடம்மா, மங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் கூற தீர்த்திடம்மா.
ஆமாம்மா
மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா அம்மா மலையனூர் அங்காளியே.
வேடிக்கையாகவே வேடிக்கையாகவே உன் பெருமை சொல்லுங்கள் வெப்பிலை கரகமேந்தி விளையாடுவோர்களை நம்ம காத்து மெய்யான அங்கமுத்தி தேடியது செய்யும் பிரம பட்டண திரைகடல் ஓரவாயு செங்கல் மா தங்கைய எங்கள் குல தெய்வமே செங்கையணி மாரியுமையே.
ஓரமாக
அம்மா இவ முத்து குளித்தவாளா, இவ உத்தம பார்வதியா.
அம்மா முத்து குளித்தவளா இவ உத்தமி பார்வதியா. அம்மா முத்து குளித்தவளா இவ உத்தமி பார்வதியா. கந்தரை என்றவளா கருமாரியானவளா. அம்மா கந்தரை என்றவளா கருமாரியானவளா. அம்மா பெற்ற தாய் என்று மெத்தனும் மீது பிரியமாயிருந்தேன் அம்மா. பித்தலாட்டக்காரி என்று அறியாத உன் புருஷனையும் மறந்திரம்மா. பக்தனாயிருந்தவன் சித்தம் மறக்காமல் பாரமுக பார்த்திருந்தா பல நாள் எப்படி வசனம் இல்லாமல் பாங்குடனே இருப்பதம்மா. இத்தனை வர்மங்கள் ஆகாது ஆகாது இது இது அல்லவம்மா. அழகான இவ்வுரில் புகையோடு வாழ்ந்துரு அன்னையே துலுக்கானத்தம்மா உமையே. அம்மா துலுக்கானத்தம்மா உனக்கு சரண சரணம் அம்மா ஏனம்மா சங்கலியா வரும் அம்மா இப்போ. அம்மா சரணம் சரணம் அம்மா ஏனம்மா சங்கலியா வரும் அம்மா இப்போ. துலுக்கானத்தம்மா அம்மா இன்னும் தருணம் அம்மா ஏனம்மா இனி வருவ சொன்னதுக்கு இப்போ. உடுவா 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 அத்தை உடுவா அம்மா இன்னும் தருணம் அம்மா ஏனம்மா இனி வருவ சொன்னதுக்கு இப்போ. தாயே அம்மா ஆசை வைத்த முடிவே ஏனம்மா பாசமுடல் வந்திடம்மா இப்போ. தாயே தாயே அம்மா ஆசை வைத்த முடிவே ஏனம்மா பாசமுடல் வந்திடம்மா இப்போ. தாயே தாயே அம்மா நீடால மாஞ்சாலைக்கு பெண் பிறந்த அம்மா நீடாலும் பாஞ்சாலனை கிழத்தனில் ஒரு பெண் பிறந்த நெடியதோர் வில்தனவல் சிரிச்சம் தருவன் என்று எங்கள் வண்ண கிளி கதம்ப மணி குங்கும வசந்தர் ஹரி எங்கள் அதிரூப பாஞ்சாலி உமையே. அம்மா துலங்கானத்தம்மா
அம்மா, அக்கினில அக்கினில பெண் பிறந்து அடிமக்களை அடிமக்களை காத்தளிப்போல்
அக்கினிலே அக்கினில பெண் பிறந்து அம்மா இரு
வல்லார வல்லார பட்டாரத்தில மாறிக்கொள்ள மாறிக்கொள்ள இந்த வாரா
அம்மா வல்லால வல்லால பட்ட இடத்தில் வாரிக்கொள்ள வாரிக்கொள்ள தீப்பாவாளாம்
மையார மையார கொள்ள யோட்டி
தாயே தாயே
மராடிய மராடி வந்தீடம்மா.
அம்மா இருப்பது உண்மையடா அம்மா எழுந்தருள வேணும் அம்மா. இத்துணை பெருகிடவே செய்திடுவார். பக்தர்களின் கண்ணிமை போல் எப்போதும் காத்தருள்வார். பக்தர்களின் கண்ணிமை போல் எப்போதும் காத்தருள்வார்.
எப்போதும் காத்தருள்வாய் என் காஞ்சி.
எங்களுக்கு சொல்ல போடுங்க. அம்மா, அந்த பாவியானவன் என்னை துரத்தி வரும் நேரத்திலே அபயம் என்று உன் ஆலயத்துக்கு வந்தேன். அம்மா, உன் கரம் என் மீது பட்டதுமே எனக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டா. அம்மா, அப்ப இருக்கும்போது நல்ல நேரத்தில் வந்து என்னுடைய கற்பையே காப்பாத்தி விட்டாய். அப்ப இருக்கும்போது அம்மா, நான் பெற்ற மகனை உனக்கு காணிக்கையாக அளிக்கிறேன். இன்று முதல் என்னுடைய மகன் கவி அரசி என்ற பெயருடன் அம்மா அவனை நல்ல முறையில் வளர்த்து உன் ஆலயத்தில் இருக்கும் அத்தனை பணிகளையும் உன்னுடைய புகையையும் உன்னுடைய ஆலய திருப்பணிக்காக என் மகன் வாழ்நாள் முழுவதும் வாழ்வான். இதுவே சத்தியம் தாயே, சத்தியம்.
மகளே, பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தையை எனக்கு காணிக்கையாக அளித்து விட்டாய்.
ஆமா ஆமாம்மா.
மனமகிழ்ந்த இந்த தாயானவள் நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். மனமகிழ்ந்து கேட்கின்றேன், உனக்கு என்ன வேண்டும் கேள்.
அம்மா, ஒரு பெண்ணா பிறவ பிறந்தவர் அவ கட்டையில போற வரைக்கும் கட்டி கணவன் தாமா தெய்வம். எனக்கு பிறந்த தொப்புள் கொடி உறவை உனக்கு காணிக்கையாக அளித்து விட்டேன். அம்மா, என்னை தொட்டு தாலி கட்டி என் கணவர் வேண்டும் தாயே, கணவர் வேண்டும்.
அடி பாவி, அவனால் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா? அவனால் துன்பப்பட்டார், துயரப்பட்டார், வீதி வீதியாக அலைந்தாள். கொஞ்சமான பாவமா செய்தான்? பெத்த தாயின்னு பாராமல் பெத்த தாயை கொலை செய்தவன், தந்தை என்று பாராமல் தந்தையை கொலை செய்தவன், தாசனுடைய வார்த்தை கேட்டு அரச குடும்பத்தையே நாசம் செய்தவன். மீண்டும் கட்டிய கணவன் தான் வேண்டும் என்று கேட்கின்றாய். சரி கட்டி
அம்மா, என் கணவரை நீ தரவில்லை என்றால் உன்னுடைய ஆலயத்திலே என் உயிரை நீயே எடுத்துக்க தாயே.
மகளே, வேண்டாம் மகளே, கட்டிய கணவன் தானே வேண்டும். என்னுடைய சக்தியால் உன்னுடைய கணவனை வர வைக்கிறேன். ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
அத்தா, நீ என்னங்க தவறு செய்தீங்க? நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு அத்தா, உன்னை மன்னிக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய மனுஷன் கிடையாது. வீடு நான் குப்பை இருக்கும், அதை வாரி கொட்டி குடும்பம் நடத்துறதா பொம்பளை. ஆம்பளை என்ன அப்படி இப்படிதான் இருப்பாங்க. அனுசரிச்சு குடும்பம் நடத்தணும், அதுதாங்க குடும்பம். அப்ப இருக்கிறது இந்த உலகத்துல யாரும் செய்யாத தவறையா நீங்க செய்துட்டீங்க. ஆமாங்கத்தா, யாரும் செய்யக்கூடாத தவறெல்லாம் செய்துட்டீங்க. அப்ப இருக்கும்போது இத பாருங்க, இந்த ஓலையை கட்டி கறக்கக்கூடிய துலக்கான தம்மன் அவதரிச்சிருக்கா, அவ பாதத்துல விழுந்து மன்னிப்பு கேளுங்க.
அம்மா, ஆயிரம் கண்ணுடையாரே, அங்காள ஈஸ்வரியே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, செய்யாத பாவத்தை செய்து கட்டிய மனைவிக்கு துரோகத்தை செய்தேன். ஈண்டெடுத்த தாய் தந்தையை கொடி செய்தேன். இப்பேற்பட்ட கொடியன் வாழக்கூடாது என்று ஆனால் என் மனைவி பார்த்திருந்து மீண்டும் அவளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று மனம் நீந்தி உங்களை மன்னிப்பு கேட்டேன் தாயே, எனக்கு மறுவாழ்வு
மகனே, எப்பொழுது செய்த தவறை உணர்ந்து பாதத்திலே விழுந்து விட்டாயோ அப்போது அந்த தாயானவள் உன்னை மன்னித்து விட்டு. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி
எனக்கு வாசே கறிவேப்பிலையே
சூராய தாயே.
வாசே கறிவே.
அடே பாவி, அட நயவஞ்சகா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சமாவது ஆட்டமா போட்டீங்க. நல்லா இருந்த அரச குடும்பத்தையே சீரழித்த பாவிங்க. நீங்க உயிரோடு இருக்க கூடாது. என்னுடைய சக்தியால் இப்பொழுதே இறந்து விடுவாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா, கொடியவர்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பை தந்து விட்டாய் தாயே. அம்மா, இதுதான் தெய்வம் தந்த தீர்ப்பு. எவன் ஒருத்தன் வாழ்கின்ற வாழ்க்கையிலே தான் என்ற ஆணவத்துடன் ஆடுகின்றானோ அவனுக்கு அவனுக்கு எந்த இருந்தாலும் அம்மா தண்டனை என்பது உண்டு. அதை பாமர மக்களுக்கு எடுத்து காட்டி விட்டாய் அம்மா. அப்ப இருக்கும்போது என் குடும்பத்தை எப்படி கட்டி காத்தாயோ அதே போல இந்த கிராமத்தில் உனக்கென்று ஒரு ஆலயத்தை அமைத்து வைத்திருக்காங்க. அந்த ஆலயத்தில் உன் கோபுரத்தை சாந்த சுரபியாகவும் கிராம தேவதையாக இருந்து கொண்டு கிராமத்தையும் கிராம மக்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் அவர்கள் வளர்க்கும் ஆடு மாடுகளையும் நீ எப்படி தெரியுமா காக்க வேண்டும் அம்மா. கொட்டி பெருகி குழந்தை பசி தீர்ந்து, பட்டி பெருகி பால் பசி தீர்ந்து, ஆள்கள் தரித்து அருகதை போல் வேறுந்து சாமம் என்றது நீக்கி இந்த கிராமம் என்னென்னைக்கு சுகசியாமமா லட்சும லட்சமா வளர்ந்து வர வேண்டும் தாயே.
உன்னுடைய வார்த்தை பிரகாரம் இந்த கிராமத்தை கண்ணிமை போல எப்படி காக்கின்றதோ அத்தன்மை போல இந்த கிராமத்தை கட்டி காப்பாற்றுகின்றேன் மகளே.
நாடக ரசிகர்களே, அரியதொரு வாய்ப்பை கொடுத்து அரியதொரு வாய்ப்பை கொடுத்து இவ்வளவு நேரம் அமைதியோடு காத்திருந்தீங்க. அப்ப இருக்கும்போது நேற்றிரவு எங்க சிற்றறிவுக்கு எட்டு வரை தெய்வம் தந்த தீர்ப்பு என்ற நாடகம் நடத்தினோம். நாங்க நடத்துற நாடகம் உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா இருந்தா உங்க இருக்கிறங்களை தட்டி சந்தோஷப்படுத்தி எங்களை வழி கூட்டி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்ப இருக்கும்போது வாழ்கின்ற வாழ்க்கையில எவ்வளவு பாவம் செய்யறோம், அந்த பாவம் எல்லாம் திருந்தி அம்மன் கையால வேப்பிலை விபூதி வாங்கிட்டு போங்க. உங்க குறையெல்லாம் தீரும். உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அம்மன் மடியில் செலுத்தி ஆசீர்வாதம் பெற்றுப்பாங்க. நன்றி, வணக்கம். அப்ப இருக்கும்போது இதுவரை அமைதி காத்திருந்த அத்தனை பேருக்கும் எங்கள் அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். பசுமை நிறைந்த பறவைகளே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி பறந்த பறவைகளே, பழகி கழித்த தோயர்களே, பறந்து செல்கின்றோம் நாங்கள், பறந்து செல்கின்றோம்.
ஓடு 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 போ.
குரங்குகள் போலே மரங்களின் மீது தாவி திரிந்தோமே. குரங்குகள் போலே மரங்களின் மீது தாவி திரிந்தோமே. இரவும் பகலும் ஆடி பாடி கூடி மகிழ்வோமே, நாங்கள் கூடி மகிழ்வோமே. பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி பறந்த பறவைகளே, பழகி கழித்த தோயர்களே, பறந்து செல்கின்றோம் நாங்கள், பறந்து செல்கின்றோம்.
அழிவழிவே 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 வாழியவே.